அண்ணே டீம் கேப்டன் ரெடியானே. பனங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு சப்ஸ்டியூட் கிலோ உட்காந்துக்குங்க. மாடு கௌரவாங்களாம்னே. டைம் ஸ்டார்ட் பண்ணோன்னே வீரர்கள் உள்ளாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட்ஸ் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொன்றைக்காடு ஸ்ரீ காடையனார் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மேலையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக யுவராஜ் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்மான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
பனங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி மண்ணின் மைந்தன் அண்ணன் கவியரசு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டியினுடைய பெருமாள் டிரேடர்ஸினுடைய உரிமையாளரும் தொழிலதிபர் அண்ணன் கவி அரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிறப்பு கவி சார்பாக செந்தில் அவர்களின் மேகாட்டு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலை கொழுஞ்சீஸ்வரர் துணையோடு சேது நகர் ஏனாங்கருப்பர் குழு வீரர்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்ட களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க கால்கள் நாளும் வெட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க தருவோ நெஞ்சா பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அருவியும் சில சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த உருளையே நடுநடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனி ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நாம் தமிழன்.
கண்கள் முறைக்க
ஒரு நொடி கரணம் தவிரினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமான அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு முடக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கோரு பிள்ளை மனிதவள அவனையே வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதார். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடு உரல் பதித்து கடமோடு வடதிரித்து வணங்கினோம் வடத்திடலை என தானவனுக்கு என்னால் பேர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே சொல்லும் அளவிற்கு உண்மையான பேசத்தை ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கொன்றை காடு சி காடு ஐயனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மேலையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக யுவராஜ் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு கடவுளை தொட்டு வணங்கி கலராக உடனின்று கண்கள் சிவக்க கையால் படைக்க
எப்படி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காளையினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் போட்டி களத்தி திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறும் உன்னை பின்தொடர,
இணைந்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அனைத்து மாட்டிற்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ANA காரி நினைவாக வீர சூடாமணி பட்டி ANA danger group அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அப்போ அன்னை காவல்துறை சார், இந்த பெண்களுக்காக மேடைக்கு வலதுபுறம் இந்த பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட உள்ள இடத்துல ஆண்கள் நிற்கிறாங்க சார், அவங்கள மட்டும் கொஞ்சம் அப்புறப்படுத்தி விடுங்க. அண்ணே ஆண்கள் இங்கிட்டு வாங்க, நிறைய இடம் இருக்குண்ணே, இங்க வாங்க, இங்கிட்டு வந்துருங்க. காவல்துறை வர்றாங்க, நீங்களாம் அந்த சைடு வந்துருங்க, ஓரமா வாங்க. தற்சமயத்திலே
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கொன்றைக்காடு சிகாடு ஐயன்னாசி பத்ரகாளியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு
மேலமலையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக
யுவராஜ வரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டிக்கென தனி புகழ்.
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கைதை மொத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல விழி நோட்டமா? அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து மேலேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்று ஒரு திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்புடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காணோம், அமைதியா இருக்கு. எங்க பாப்பா ஜோரா சீட்டியில கைதட்டுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடி கை தட்டினா யாரும் தட்ட மாட்டாங்க. யாருக்கும் கொலை ஓட தெரியாது, விசில் அடிக்க தெரியாது. எங்க பார்த்தாலும் ஜோரா சீட்டியை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
பிள்ளவேல் காளியம்மன் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் சீமான் அண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். அண்ணே அவங்கள விடுங்கண்ணே கேட்டல.
சிங்கம்புணரி தேவா ஃபேவர் பிளாக் ஆசை தம்பி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங் சிங்கம்புணரி தேவர் பேரவையினுடைய தலைவர் இளம்பருதி அவர்களையும் செயலாளர் அண்ணன் கென்னடி அவர்களையும் பொறுப்பாளர் சேக்கியம்பலம் முருகேசன் அவர்களையும் அவருடன் இணைந்து வருகை வந்திருக்கின்ற அத்தனை அன்பு சொந்தங்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ காடையனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு
கொன்றைக்காடு மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மேலையான் பட்டி
வேலுச்சாமி சேர்வை நினைவாக யுவராஜ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சாமியே அஞ்சுமென
களமே தஞ்சமென
திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன
உயிரே மிஞ்சுமென காளையோடு கொஞ்சுவோமென
கள்ளர் பேர் சிங்கம்புணரி தேவர் பேரவையினுடைய செயலாளர் ரியல் எஸ்டேட்டினுடைய அதிபர் அண்ணன் கென்னடி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சேக்கியம்பலம் அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அண்ணன் தொழிலதிபர் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அண்ணன் சேக்கியம்பலம் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மற்றும் அவரோடு இணைந்து வருகின்ற அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மாலை நேர மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்ட மாலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு அண்ணன் எல்லம் சுரேஷ் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அழைப்புதலை ஏற்று வருகை வந்திருக்கின்ற சிங்கம்புணரியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்மன்ற உறுப்பினர் அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்ற தலைவர்
ஆர் எம் சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளவயல் காளியம்மன் குழு அணி தலைவர் பாசத்திற்குரிய அன்பன் ஆவரங்காடு அண்ணன் சீமான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒசூர் தொழில் அதிபர் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இன்றைய வீர
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க அண்ணன் இங்கிட்டு வந்துருங்க. கடைசி 5 நிமிடம் சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள புதுகை வசீகரா நண்பர்கள் ஒரு ஆள் வாங்கனே.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்வது மயில்ராயன் கோட்டை நாடா பன்னங்குடி நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள
புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள் வீரர் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
எங்களது அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள வடமாடு புகழ் வர்ணனையாளர் வெற்றியின் அன்பு தங்கை இஸ்லாமிய வீட்டு இளவரசி ரீவா நாச்சியார் சார்பாக ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சி அம்மன் துணையோடு ANK Raj அவர்கள் இளமுகாலை உரிமையாளர் அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, சீட்டி அடியுங்க,
வர்ணனையாளர் புகழ் வெற்றி.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
வெற்றி பரிசினை எட்டி பறித்து லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
கொன்றைக்காடு ஸ்ரீ காடையனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
மேலையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக
யுவராஜ் அவரது காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க உங்களது கர ஓசை,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மயில்ராயன் கோட்டை நாடா
பன்னங்குடி நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியும் சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா துட்டி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை பின்பற்றி விளையாடும் அன்போடு கேட்டுக்கொள்ள நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
காசி காடையனாசி பத்ரகாளியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு மேலையான்பட்டி வேலுச்சாமி சேவை நினைவாக யுவராஜ் அவரது வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
சிறப்பாக விளையாடிய பனங்குடி பெரியநாயகி அம்மன் குழு வீரர்.